இவரு என்னோட குருநாதர் கமல் சார்.
உங்களை சேட்டை பண்ணிட்டே இருப்பாராமே
ஆமா, இவர் எப்படின்னா எனக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். கமல் சார் மாஸ்டர் ஜின்னு தான் கூப்பிடுவேன்.
மாஸ்டர் ஜி.
எங்க பார்த்தாலும் லொடுக்குன்னு போய் காலில் விழுந்து வணக்கம் மாஸ்டர்ஜி அப்படிவேன். இப்படி பாப்பார், நான் தலை குனிஞ்சிரும் அவர் பார்க்கும்போது. அடியே ஏன்டி என்னை இப்படி சாவடிக்கிற மாஸ்டர்ஜி, அப்படி மாஸ்டர்ஜி, இப்ப நான் மாஸ்டர்ஜி இல்லடி, ஏன்டி என்னை கொடுமைப்படுத்துறேன்னு. அந்த மாதிரி எங்க பார்த்தாலும் எனக்கு இவர் மேல ரொம்ப மரியாதை உண்டுமா. இவர் வந்து நிறைய பேர் எதேதோ சொல்லுவாங்க, ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி நான் அவரை பத்தி நினைச்சது கிடையாது.
நினைச்சது.
வில்லியம்ஸ் இவரும் ரொம்ப க்ளோஸா இருந்த காலம் இருக்கு. விஷ்ணு விஜயம்னு ஒரு படம் பண்ணார் வில்லியம்ஸ். அதுல வந்து ஆன்டி வில்லனா ஒரு கேரக்டர் பண்ணணும். இப்ப இவர் தங்கப்பன் மாஸ்டர் கூட அங்க அடிக்கடி போயிட்டு வந்த உடனே வில்லியம்ஸ், ஏய் அந்த பையன் செம அழகா இருக்கான், ரொம்ப கியூட்டா இருக்கான், அவனை அந்த ஆன்டி வில்லனா போட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டாராம். கேட்ட உடனே இன்னொரு ப்ரொடியூசர் இருக்கார், அவரை கேட்டோன்னா அவர் வந்து ஆமாடா நீ சொல்றது உண்மைதான், இவனே அந்த கேரக்டர் போட்டுடலாமே, ஏன்னா ஷீலாமாக்கா ஆப்போசிட் கேரக்டர் அது.
ம் ம் ம்
ஒரு நல்ல மனிதர், பெரும் கலைஞர்.
ம்ஹும். நிச்சயமாக.
பாலச்சந்தர் சார் விட்டுட்டு போன ஒரு பெரிய கவிதை இது, பொக்கிஷம்.